இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முருக பக்தருக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கு தான் இந்த பதிவில் முழுசாக பதில் இருக்க போகுது. 48 நாள் நம்ம முருகருக்கு விரதம் இருக்க என்னால் முடியல, வீட்டில் நிறைய சண்டை வருது, பிரச்சனை வருது, நம்ம விரதம் பண்ணுறோம் அப்படின்னாலே வீட்டில் நிறைய சண்டை தான் வருது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி விரதத்தையும் என்னால் இருக்க முடியல, சில பிரச்சனை, அதனால என்னால் இருக்க முடியல, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருக்கேன். வீட்டில் இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணால், வீட்டில் இருக்கிறவங்க சண்டை போட்டால் அதுவும் சுவாமி குத்தமா, தெய்வ குத்தமா? நம்ம பூஜை பண்ணாலே சண்டையாக வருதே, ஏன் முருகர் நம்மளை சோதிக்கிறாரா, இதனால தான் சண்டை வருதா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஒன்றுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தெளிவாக பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். 48 நாள் விரதம் இருக்கும், இல்லைன்னா எந்த விரதம் இருக்கும் அப்படின்னாலும் முதல்ல நம்ம வீட்டில் வந்து அதுக்கு ப்ரெசன்ஸாக எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லையா, சண்டை தான் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம விரதம் பண்ணோம் அப்படின்னா சண்டை இன்னும் தான் ஜாஸ்தி ஆகும். ஸோ வீட்டோட நிலைமை என்ன அப்படின்னு புரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் 48 நாள் விரதம் பண்ணி தான் முருகர் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவார் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. விரதம் இருந்தாலும் இல்லை அப்படின்னாலும் நம்மளோட உள் மனசில் முருகருக்கு நம்ம எந்த இடம் கொடுத்துருக்கோம், உண்மையாக உருகி நம்ம பக்தி எவ்வளோ இருக்குது அப்படின்றது தான் எல்லாமே இருக்குது. அண்ட் சண்டை போட்டு சத்தியமாக நீங்கள் எந்த விரதமே இருக்காதீங்க. வீட்டில் நம்ம பூஜை பண்ணும்போது எல்லாமே சண்டை நடக்குது, பூஜை பண்ண அன்றைக்கி தான் ஸ்பெஷலாக சண்டை நடக்குது அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. இதுவும் இருக்குது. ஏன்னா வீடு வேற, கோவில் வேற. நம்ம வீடையே வந்து கோவிலாக மாற்றணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சண்டை நடக்க தான் செய்யும். வீடு அப்படின்னும் போது ஒரு கணவன் மனைவி இப்படி வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டான ஸ்பீஷியஸான டைம் வந்து அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் பூஜை, சாமி ரூம் இந்த மாதிரியே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சண்டை நடக்க தான் செய்யும். அது எல்லாமே நம்ம தான் மேனேஜ் பண்ணணும். எல்லாத்துக்குமே டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்பவுமே சொல்வேன், நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இதனால நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நல்லா இருக்கும். அந்த 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நம்மளோட பூஜை வேலை வந்து முடிஞ்சிடும். நம்மளும் வந்து சாட்டிஸ்ஃபையாக எல்லா விரதமும் செய்ய முடியும், எல்லா பூஜையும் செய்ய முடியும். அதுக்கப்புறம் 6 மணிலேருந்து நம்மளோட டெய்லி ரொட்டீன் எப்பயும் போல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ வீட்டுக்கும் நம்ம பூஜைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே நமக்கு இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கே தூங்குறதுக்கு நீங்கள் பழகிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். 8 மணி தூக்கமும் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபான வாழ்க்கை முறையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இருக்கும்போது முதல்ல நம்ம வந்து ஹாப்பியாக இருப்போம். நம்ம ஹாப்பியாக இருந்தால் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம எப்பவுமே சிடு சிடுன்னு இருந்துக்கிட்டு நான் பூஜை பண்ணணும், நீ டிஸ்டர்ப் பண்ணுற, சண்டை போடுற இப்படின்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மற்றவங்களுக்கும் நம்ம மேலே கோவம் தான் வரும். இன்னும் எல்லாமே ஜாஸ்தியாக தான் ஆகும். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளோட ஹாப்பினஸில் வீடோட ஹாப்பினஸ் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம், எல்லாமே பாசிட்டிவ். நீங்கள் என்ன பண்ணாலும் நடக்கணும்னு இருக்கிற விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. நம்ம ஏன் இந்த விரதமெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதை மீறி ஏதாவது நல்லது நடந்துடாதா அப்படின்ற ஒரு சின்ன எண்ணம் தான்.
நம்ம வீட்டில் வந்து முருகரோட வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே, நம்ம அவங்கள வந்து நினைக்கிறோம் அப்படின்னாலே முருகர் வந்து நம்மளை பற்றி யோசிக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுக்கு நிறைய கஷ்டம் வருது, நிறைய சோதனை வருது, வீட்டில் சண்டையாக வருது அப்படின்னுலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு, இப்படி வருது அப்படின்னா முருகர் வந்து நம்மளை நினைக்கிறாரு, அவங்க வந்து நம்மளை நெருங்குறாரு அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சோதனை யாருக்கு கிடைக்குதோ அவங்க வந்து முருகரை நெருங்குறாரு அப்படின்னு தான் அர்த்தம். முதல்ல எல்லாத்தையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. சண்டை நடக்குது அப்படின்னா அதுக்கு சொல்யூஷனும் உங்ககிட்ட தான் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அது எங்கே எப்படின்னு தான் நீங்கள் தான் தேடி பிடிக்கணும். ஸோ முருகர் மேலெல்லாம் குத்தம் சொல்ல முடியாது. முருகரை கும்பிட்டதுனால மட்டும்தான் வீட்டில் சண்டை நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% சத்தியமாக அது கிடையாது. நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட்டு, நம்மளோட ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் தான் இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம், இப்போ 48 நாள் விரதம் இருக்கிறது அப்படின்றது ஒரு மண்டல காலம் அப்படின்றது ரொம்ப நீளமாக இருக்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தோணும். ஸோ நீங்கள் அதை எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா, 21 நாள் எந்த பழக்கமாக இருந்தாலும் நம்ம 21 நாள் அதை செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு அப்படியே பழக்கமாக மாறும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முடிஞ்சால் ஒரு 21 நாள் அந்த விரதத்தை வந்து அனுஷ்டானம் செய்யுங்க, அதுவே போதுமானது. இதில் 2 பெனிஃபிட் என்னென்னா, பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா முழுசாக 21 நாள் உங்களால் கண்டிப்பாக விரதம் வந்து இருக்க முடியும். ரெண்டாவது என்னென்னா, வீட்டில் இருக்கிறவங்க 48 நாள், 2 மாதம் 1.5 மாதம் இந்த விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு 21 நாள் தானே பரவாயில்ல, நாங்களும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு தோணும். உங்களோட விரதமும் முடியும், வீட்டில் இருக்கிறவங்களும் ஹாப்பியாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்துக்கலாம். என் ரெண்டாவது வந்து நான்வெஜ். நான் வந்து விரதம் இருக்கேன், வீட்டில் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அவங்கள என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் வந்து உங்களோட ஒப்பீனியன், உங்களோட இஷ்டத்துக்காக நீங்கள் இருக்கிறீங்க. மற்றவங்கள காயப்படுத்துறது எந்த அளவுக்கு சரி? அவங்களுக்கு நீங்கள் நான்வெஜ் தாராளமாக சமைச்சு கொடுக்கலாம், இதில் எந்த தவறுமே இல்லை. நீங்கள் சாப்பிடாம இருந்தாலே ஓகே தான். இல்லை என்னால் வீட்டில் அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னுலாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. முதல்ல கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இன்னொரு கமெண்ட்டும் இருந்தது, நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பூஜை வீடியோஸே போடுறீங்களா, நீங்கள் எப்போவுமே பூஜை தான் பண்ணிட்டு இருக்கீங்களா அந்த மாதிரி கேட்டிருக்கீங்க. நல்ல கேள்வி தான். நான் சொன்ன மாதிரி என்னோட டைம் மேனேஜ்மெண்ட் தான் இங்கே முக்கியமான ரோலாக இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எப்போவுமே நான் பூஜையெல்லாம் செய்ய மாட்டேன். பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்ய ஆல்மோஸ்ட் ட்ரை பண்ணுவேன். அந்த 6 மணிக்குள்ளே என்னோடய பூஜை முடிஞ்சுது அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அந்த நாள் ஃபுல்லாகவே நான் ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பூஜை நடந்துடும். மற்ற வேலைகளும் என்னால் ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். எனக்கான டைம் எனக்கு நல்லாவே கிடைக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்து நீங்கள் என்னதான் நீங்கள் பூஜை செஞ்சாலும் அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்காது. எப்போ உங்களுக்கு மனசு வந்து ரொம்ப ஃபீல் ஃப்ரீயாக பாசிட்டிவாக முருகரை மட்டுமே நீங்கள் நினச்சி பூஜை பண்ணுறீங்களோ அப்போ தான் அதுக்கு வந்து பலன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
மைண்டு ஃபுல்லாக பிரச்சனை, மனசு ஃபுல்லாமே ஒரு மாதிரியான ஏக்கம், ஒரு ஸ்ட்ரெஸ் வச்சுக்கிட்டே நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா அந்த பூஜை எப்படி இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள்? ஒரு கடமைக்காக தான் அந்த பூஜை பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ அது எல்லாமே மாற்றி வச்சுட்டு நம்மளை நம்ம எவ்வளோ ஹாப்பியாக வச்சுக்க முடியணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாம் ஹாப்பியாக இருந்தால் தான் இது எல்லாமே சாத்தியமாகும். முன்னாடியெல்லாம் எனக்கும் இந்த பிரச்சனை தான். பூஜை பண்ணாலே வீட்டில் சண்டை வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டைம் இருக்குல்ல, இப்போது ஆஃபீஸுக்கு ஹரிபரியாக வீட்டில் கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க. அந்த டைமில் நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப இடைஞ்சலாக தான் தோணும். ஈவினிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைக்காமல் வந்து நான் பூஜை ரூம்லேயே இருக்கேன், ஒரு மணி நேரமாக பாராயணம் பண்ணுறேன் அப்படின்லாம் உட்காந்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சண்டையில் தான் போய் முடியும். நைட்டு வந்து பூஜை பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கான பெஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் தான். இதை வந்து நீங்கள் பழக்கம் படுத்திக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக வீட்டில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு எந்த சந்தேகமும் சண்டையும் உங்கள் வீட்டில் வராது. மணி அடிக்கிற சத்தம் தான் பிரச்சனை அப்படின்னா அந்த மணி அடிக்கிறத நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்பயாவது பூஜை பண்ணுறீங்க அப்படி இப்போ ஈவினிங் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் மணி அடிச்சுக்கலாம். ஸோ தூங்குறவங்களையும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்காது, உங்களோட பூஜையும் நல்லபடியாக முடியும். இப்போது ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும், நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட் தான் எல்லாத்துக்குமே இங்கே காரணம் அப்படின்னு. ரெண்டாவது நம்மளோட ஹெல்த் ஸ்டேட்டஸ், நம்மளோட மென்டல் ஹெல்த் ஸ்டேட்டஸ், கூடவே நம்மளோட பாடியோட ஹெல்த் ஸ்டேட்டஸ், இதை நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு பொறுத்தும் வீட்டில் எல்லாமே நடக்கிறது கண்டிப்பாக ஃபாலோ ஆகும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா ஹெல்த் வந்து நமக்கு ரொம்ப அப்செட் ஆகுது அப்படி இருக்கும்போது டெய்லியும் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு தான் நான் விரதம் இருக்கேன், நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னா இன்னுமே நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனாலையும் வீட்டில் சண்டை வரும். அண்ட் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடாம நான் பட்னியாக இருக்கேன், விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லோ பிபி, லோ சுகர் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீ விரதம் இருக்கே அப்படின்ற பேரில் நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பேலன்ஸ்டாக ஃபுட் எடுங்க. உங்களோட ஹெல்த் கண்டிஷன் உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அந்த ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற நீங்கள் விரத முறையை கண்டிப்பாக மாற்றிக்கலாம். எந்த தெய்வ குத்துமே வந்துடாது. உங்களோட பக்தி எவ்வளோ உண்மையாக இருக்குது, இதில் தான் எல்லாமே இருக்குது. நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். கண்டிப்பாக இதை வந்து மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் இருந்தாலே போதும், நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பண பிரச்சனை, கடன் இருக்குது, தீரா கடன் இருக்குது அப்படின்லாம் இருக்கிறதுனால தான் நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே நீங்கள் கடன்காரன் தான் ஆவீங்க. ஸோ உங்களோட ஹெல்த்தை வந்து முதல்ல பார்த்துக்கோங்க. பூஜை பண்ணுறதுக்கு நிறைய உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட டைம் எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்கன்னா எந்த டைம் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் வந்து நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். பூஜை பண்ணுறது அப்படின்னு ஒரு ஸ்ட்ரகிளாக ஒரு கடமையாக நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். அதுவே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டா மட்டும்தான் அதுவே உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்னோட பூஜை டைமிங்ஸ் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நான் எப்போவுமே சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தம் அந்த டைம் வந்து இப்போ எனக்கு நல்லாவே பழக்கமாயிடுச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அலாரம் வச்சுக்கிட்டு தான் எழுந்திருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அலாரம் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. அந்த டைமில் தன்னால் விழிப்பு வந்துடும். அப்படி விழிப்பு வந்துருச்சு அப்படின்னாலே போதும். நீங்கள் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் வந்து 48 நாள் விரதம் இருந்து 21 நாள் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணேன். மற்றபடி அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து நான் எல்லா டைமும் வந்து பூஜை பண்ண மாட்டேன். என்னோட வீட்டில் வந்து நல்லா சப்போர்ட் இருக்குது. பூஜை பண்ணுறது அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னால் டைம் வந்து மற்ற டைம்லேயும் பூஜை பண்ண முடியும். ஸோ உங்களால் டைமுக்கு அந்த பூஜை டைம் வந்து வேரியேஷனாக இருக்குது அப்படின்றவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பூஜை பண்ணுங்கள். மற்றபடி என்னால் வீட்டில் பூஜை செய்ய முடியும் வேறு டைமில் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துலேயே எழுந்துருங்க. எழுந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா? நாங்கள் எப்போவுமே பிஸியாக இருக்கோம், எனக்கான டைம் இல்லவே இல்லை, என்னால் செல்ஃப் கேர் பண்ண முடியல, நான் எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல பதில் இந்த டைமில், இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக என்னென்ன செய்ய பிடிக்கும், உங்களோட ஹாபிஸ் நிறைய இருக்கும். இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் நல்லா ட்ராயிங் வரையலாம், டான்ஸ் ஆடுவீங்க, பாடுவீங்க, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கான ஒரு ஆர்ட்ஃபுல் லைஃப் இருந்திருக்கும். அது எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறமா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் மாறி இருக்கும். ஸோ அதையெல்லாமே நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன ஆகணும், உங்களோட ஏக்கம் என்ன அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. இதை தான் நான் செய்யணும் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கான டைம் ஒரு 1.5 மணி நேரமோ ஒரு 1 மணி நேரமோ நீங்கள் உங்களோட டைமை செல்ஃப் டைமாக மாற்றிக்கோங்க. இது வந்து உங்களை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வீடுக்கு அந்த நாள் ஃபுல்லாக ஹாப்பியாக மட்டுமே நீங்கள் இருப்பீங்க. இது வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலில் நிறைய வந்து மெயின்டைன் பண்ணும். இதையெல்லாம் நான் ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாத்துக்குமே நம்ம வந்து முருகர் தான் குத்தம் சொல்கிறோம். இந்த சாமி பூஜை பண்ணாலே வீட்டில் சண்டை வருது, எதுக்குமே டைம் இல்லை, எப்பவுமே பூஜை பண்ணுற அப்படின்னு திட்டுறாங்க அப்படின்னுலாம் நிறைய பேர் சொல்கிறீங்கல்ல, அதனால தான் இந்த பதில் வந்து. ஸோ உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட்டு தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அதுக்கப்புறம் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் தான் காரணம். வீட்டில் இருக்கிறவங்க ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நம்மளை நம்ம தான் ஹாப்பியாக வச்சுக்கணும். வேற யாரையாவது நம்ம எதிர்பார்த்து இவங்க இருந்தால் தான் நம்ம ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னுலாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து இன்னுமே ஜாஸ்தியாகும். நீங்கள் எந்த விரதம் செஞ்சாலும் அதுக்கு எந்த பலனுமே இருக்க வாய்ப்பே கிடையாது. உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்க முடியும் அப்படின்னு முதல்ல பாருங்கள். இப்போ நான் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா நான் வந்து நல்லா பாடணும், இல்லைன்னா டான்ஸ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் எனக்கு தோணும். அது எல்லாமே நமக்கு டைம் கிடைச்சாதான் நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த டைமே நம்ம தான் உருவாக்கணும், அவ்வளோதான். இதுதான் இதோட மொத்தமான ஒரு பதில் அப்படின்னு நான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருப்பீங்களோ, எந்த அளவுக்கு உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கோ, அந்த அளவுக்கு வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கும். கண்டிப்பாக இந்த சண்டைக்கு வாய்ப்பே இருக்காது. இது எல்லா வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே பொருந்தும். மெயின் ரீசன் இதுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக கிராஜுவலாக சரி பண்ணிக்கிட்டே வாங்க, அடுத்தது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். அண்ட் பூஜை விஷயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன். பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முருகர் மட்டும்தான் உங்கள் கண்ணில் இருக்கணும், முருகர் தான் எல்லாம் அப்படின்னு இருக்கணும். மற்ற எல்லா பிரச்சனையுமே சாமி ரூமோட வாசல்லையே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போங்க. எப்படி இருந்தாலும் அது வெளியே வந்தப்புறம் அதுதான் நம்மளோட பிரச்சனை எல்லாமே இருக்க போகுது. சாமி கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேளுங்க. முருகர் இருந்தாலே அடுத்ததான் நமக்கு வேற எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பே இல்லை. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன், எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்.
வடிவேல் சார் சொன்ன மாதிரி மாரியாத்தா கோயிலில் போயிட்டு அப்பனே முருகா அப்படின்னு வேண்டுற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன்னா நான் போனது ஒரு அம்மன் கோயில் தான். கோயிலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா முருகா அப்படின்னு தான் வாயில வருது. உள்ளே போய் கருவறையில் நிற்கிற அம்மனோட சிலை வந்து நல்லா அழகாக தான் தெரியுது. கண்ணை மூடி வேண்டும் போது பார்த்தீங்கன்னா முருகரோட உருவம் தான் எனக்கு தெரியுது. நான் பார்க்கும் இடமெல்லாம் முருகர் தான் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் வருதும், கேட்கும் குரலெல்லாம் என்னோட அப்பன் முருகனோட குரல் அப்படின்னு தான் எனக்கு தோணும். எனக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முருகர் தான் எனக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க அப்படின்னு நான் வந்து நினச்சிக்குவேன். என்னோட பாசிட்டிவான திங்கிங் தான் என்னை வந்து நல்ல இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்ற ஒரு எண்ணம் என்னோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை எனக்கு நல்லா போகுது அப்படின்னு நல்லா புரியுது. முருகர் வந்து நான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு நிறைய நிறைய வாட்டி வந்து உணர்த்திருக்காரு. அது வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு நான் வந்து உணர்ந்திருக்கேன். அது சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வந்துடும். அந்த அளவுக்கு முருகர் இருக்கிறது உண்மை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இருக்கிறது உண்மை அப்படின்னா நமக்கு கொடுக்க மாட்டாரா? அவங்களோட 12 கையை வச்சுட்டு அள்ளி அள்ளி தரப்போறாரு. அப்படி ஏங்க உங்களுக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்கு, எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னு திருப்பி திருப்பி நாங்கள் நெகட்டிவாகவே திங்க் பண்ணுறது இன்னுமே நம்மளை தாழ்த்தி தான் வைக்கும். எல்லாமே வரும், ஆனால் சீக்கிரமாக வரணும்னு அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. எப்போ வரணும், எப்போ நமக்கு தரணும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மளை விட கடவுளுக்கு, நம்மளை படைத்த கடவுளுக்கு நமக்கு என்னென்ன எப்பப்போ கொடுக்கணும்னு நல்லாவே தெரியும். நம்மளால் எக்காரணத்தை கொண்டும் விதியை மாற்ற முடியாது. இதுதான் உண்மை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லதே நினைங்க, நல்லது மட்டுமே நினைங்க. கர்ம வினையை தீர்க்க நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. தான தர்மங்கள் செய்யலாம், முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யலாம், வஸ்திரதானம் செய்ய முடியும் அப்படின்னா அதையும் செய்யலாம். மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காம இருந்தாலே போதும், நமக்கு பாதி நல்லது நடந்த மாதிரி தான். இந்த மாதிரி தான் பக்தி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊதுபத்தி காட்டுறதுலையும் கற்பூரம் காட்டுறதுலையுமே இல்லை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட மனதளவில் நம்ம எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்கோம் இதில் தான் இருக்குது. ஒழுக்கமாக இருந்தால் மட்டும்தான் பக்திக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து 100க்கு 100 உண்மை. நீங்கள் பண்ணுறது எல்லாமே அநியாயம், ஆனால் முருகர்கிட்ட போய் நின்றுட்டு முருகா நீ எனக்கு இது பண்ணும் அது பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நடக்காதுல்ல. இதுதான் அதோட தாற்பயம். எந்த அளவுக்கு மனமுருக கண்ணீர் பெருக முருகா நீதான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சரணாகதி அடையிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பக்தியோட உண்மை முருகருக்கு கண்டிப்பாக புரியதான் போகுது. ஒரு நாள் உங்களோட வாழ்க்கை வந்து மாறும். இன்னைக்கு நீங்கள் என்னதான் பிரச்சனையில இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு உங்களோட ஹாப்பியான ஒரு காலம் இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக வரும். வரத்துக்கு நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்மளோட கர்ம வினை எவ்வளோ இருக்குன்னு யாருக்கு தெரியும். இது எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து நல்லதாக நினைக்கணும், தான தர்மங்கள் நிறைய செய்யணும். இது கொடுக்கறதும் முருகர் தான், கொடுக்க வைக்கிறதும் முருகர் தான், எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. நம்ம வந்து நல்லது நினைச்சாலே போதும், பாதி நல்லது நடந்துடும். இது வந்து நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அந்த அளவுக்கு உண்மை இந்த விஷயத்துல ஒரு உண்மை இருக்கு. அதுதான் வந்து நான் அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே தான் வரேன். அண்ட் திருச்செந்தூர் கோயிலை பற்றி இன்னொரு சின்ன விஷயத்த சொல்லிட்டு என்னோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நான் வந்து 4 தடவை ட்ரை பண்ணியிருக்கேன் திருச்செந்தூருக்கு போகணும் அப்படின்னு. கண்டிப்பாக என்னால் 4 தடவை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து போகிறதுக்கு முடியாமலே போயிருச்சு.
அதுக்கப்புறம் தான் ஒருத்தர் சொல்கிறத கேட்டேன், முருகர் கூப்பிட்டாதான் நான் வந்து அந்த கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு. அதையும் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா பணம் இருந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி 4 தடவை நம்மளால் போக முடியல அப்படின்னா அதுலேயே தெரிஞ்சு போயிடும். கடைசியாக பார்த்தீங்கன்னா என்னோட கந்த சஷ்டி விரதம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு கனவு வந்தது. அந்த கனவு இப்போ நினச்சாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அந்த கனவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருச்செந்தூர் கடலில் நின்று கோபுரத்தை பார்க்குறேன். கோபுரத்தில் ஒரு வேல் இருந்த மாதிரி எனக்கு கனவுல தெரிஞ்சது. அந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். இது வரைக்கும் நான் திருச்செந்தூர் கோயிலை வந்து போய் பார்த்ததில்ல. போய் பார்த்து அந்த தர்சனத்துக்கு ஒரு கியூ இருக்குல்ல, அங்கெல்லாம் நின்று இருக்கேன். தரிசனம் பண்ணி வெளியே வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில் பட்டையை போட்டு ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக வெளியே வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு ஃபீல் வந்தது, இதுக்கப்புறம் நான் என்னால் திருச்செந்தூர் போக முடியும், கூடிய சீக்கிரத்தில் நான் போவேன் அப்படின்னு ஃபீல் பண்ணேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆசை எனக்கு திருச்செந்தூர் போயே ஆகணும் அப்படி. இதில் எத்தனை பேர் திருச்செந்தூருக்கு நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் என்ன மாதிரி இன்னும் போகலை, முருகரோட கடைக்கண் பார்வை என் மேலே பட்டுடாதா அப்படின்னு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது ஒரு நல்ல பதிலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த பதிவை யாரெல்லாம் வீட்டில் எப்போவுமே சண்டை அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். என் சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை முழுசாக பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவா.